உடனுக்குடன் செய்தி வெளியாக இருக்கிறது. திருப்பூர் வெங்கல்பாளையம் நொய்யல் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தற்பொழுதை நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நொய்யல் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடக்கூடிய அந்த காட்சிகளிலே படகில் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. கரைபுரண்டு ஓடும் வெள்ள நீரில் ஆபத்தான முறையில் ஆற்றை கடந்து செல்லக்கூடிய கிராம மக்கள் கயிறை பிடித்துக்கொண்டு படகிலே சவாரி செய்யக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்க்க முடிகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் விஜயன். விஜயன், நொய்யல் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு, அதைத் தொடர்ந்து பொதுமக்களுடைய போக்குவரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. விரிவான தகவலை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதாவது திருப்பூர் அருகே வெங்கலப்பாளையம் பகுதியில நொய்யல் ஆற்றுல வெள்ள நீர் வந்து தற்போது கரை புரண்டு ஓடுது. ஆற்றை கடப்பதற்கு கிராம மக்கள் வந்து ஒரு ஆபத்தான பரிசல் பயணத்தை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. குறிப்பா வந்து ஆற்றை கடப்பதற்கு இரு கரைகளிலும் வந்து கம்பங்கள் நட்டு அதுல வந்து கம்பிகளை கட்டி பரிசல்ல ஏறிய பின்புதான் அந்த கம்பிகளை பிடிச்சபடியே பரிசல் மூலம் நொய்யல் ஆற்றை கடந்து செல்லக்கூடிய கிராம மக்கள் தற்போது காணப்படுது. அதாவது அந்த பகுதியில தரைப்பாலம் கட்டி தரணும்னு சொல்லிட்டு பல முறை அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மனு வழங்கி எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுக்கலன்னு சொல்லிட்டு தான் தற்போது கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டத்திற்கு உட்பட்ட அந்த பாலசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கத்தாங்கண்ணி, பாப்பம்பாளையம், கணபதிபாளையம், வயக்காட்டு புதூர், வெண்கலப்பாளையம் ஆகிய ஐந்து குக்கிராமங்கள் அந்த பகுதியில் இருக்கு. இதுல வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வசிச்சுட்டு வராங்க. இந்த கிராம பகுதிகளில் இருந்து நொய்யல் ஆற்றினுடைய மறுகரைக்கு செல்ல வேண்டும்னா பாலம் வசதி இல்லாதனால அந்த ஆற்றை கடந்து செல்வதற்கு இரு கரைகளிலும் வந்து அந்த கிராம மக்கள் வந்து கம்பங்களை நட்டு வைச்சு அந்த கம்பிகளை பிடிச்சு பரிசல்ல ஏறிய பின்பு அந்த கம்பிகளை பிடிச்சபடியே பரிசல் மூலம் நொய்யல் ஆற்றை கடந்து அந்த ஆபத்தான பயணத்தை தற்போது மேற்கொண்டு வராங்க. அதாவது வெங்கலப்பாளையம் பகுதியில் இருந்து மறுகரைக்கு செல்லணும் அப்படின்னா இந்த பாலம் ஒருவேளை அந்த பகுதியில் இல்லாதனால பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல சுற்றி செல்ல வேண்டிய நிலை இருக்குது. அதனால இந்த மரப்பாலம், கொடுமணல், கத்தாங்கண்ணி வழியாக செல்ல வேண்டிய ஒரு அவல நிலை காணப்படுது. இதன் காரணமாக இந்த பகுதி மக்கள் வந்து ஆபத்தான முறையில இந்த நொய்யல் ஆற்றை தற்போது கடப்பதற்கு பரிசல் மூலம் இந்த முறையை மேற்கொண்டு வராங்க. தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருது. நொய்யல் ஆற்றில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ள நீரானது தற்போது அந்த நொய்யல் ஆற்றில் கரை புரண்டு ஓடுவதால வெங்கலப்பாளையம் அந்த கிராம மக்கள் வந்து இந்த ஆற்றை கடப்பதற்கு ஆபத்தான முறையில பரிசல் பயணத்தை தற்போது மேற்கொண்டு வர்றாங்க. இதுக்கு வந்து உடனடியா வந்து அந்த அந்த பகுதி மக்கள் வந்து இந்த பகுதியில தரைப்பாலம் அமைத்து தர வேண்டுங்கிறது தான் கிராம மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. சண்முகவேல்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி விஜயன்.